எத்தனை சப்ஜெக்ட் ஃபெயிலு? அப்படி கேட்கக்கூடாது. எத்தனை சப்ஜெக்ட் பாஸு? ரெண்டு சப்ஜெக்ட் பாஸுப்பா. அப்போ மூணு சப்ஜெக்ட் ஃபெயிலு. ஆமாம்ப்பா. நீ ஃபெயில் ஆனது கூட எனக்கு பிரச்சனை இல்லைடா, ஆனால் படிக்கிறேன்னு ஒன்று பண்ண பாரு. ம், ஃப்ளாஷ்பேக்.
ஏங்க சத்த கடைக்கு போய் டீ தூள் வாங்கிட்டு வாங்க.
அடியே அவனை போக சொல்லி. அப்பா நான் தான் படிச்சுட்டு இருக்கேன்ல, கடைக்கு போயிட்டு வாங்க.
அவன் தான் படிச்சுட்டு இருக்கான்லங்க, நீங்க சும்மா தானே இருக்கீங்க, கடைக்கு போயிட்டு வாங்க போங்க.
ஆஹா. அம்மா டீ எடுத்துட்டு வாம்மா. அம்மா காஃபி எடுத்துட்டு வாம்மா. அம்மா Boost எடுத்துட்டு வாம்மா. Boost கேக்குதா? ம்.
ஏங்க கடைக்கு போயிட்டு பிள்ளைக்கு Boost வாங்கிட்டு வாங்க.
அடியே என்னடியே
போங்க, அவன் படிக்கிறான்ல, போங்க போங்க.
சார் Boost தான் குடிப்பாரோ? அம்மா ஒரு ஹார்லிக்ஸு. ஹார்லிக்ஸா?
ஏங்க கடைக்கு,
ஏ போகிறேன்டி, போகிறேன், கடைக்கு போகிறேன். அம்மா டிவி சவுண்டை குறைங்க, சவுண்டு கேட்குது.
ஏங்க புள்ள படிக்கிறான், டிவி சவுண்டை குறைங்க.
ஐயய்ய நச நசன்னு மறுபடியும் சவுண்டு கேட்குது. நிம்மதியாக படிக்க கூட விட மாட்டீங்களா நீங்கள்?
ஏங்க இன்னும் சவுண்டை குறைக்கலையா?
அடியே சவுண்டை குறைச்சிட்டேன்டி.
ஏங்க ஃபுல்லாக குறைங்க, சும்மா புள்ள படிச்சுக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
சும்மா நச நசன்னு சவுண்டை இன்னும் குறைக்கலையா? சவுண்டு கேட்டுட்டே இருக்குமா.
ஏங்க இன்னுமா நீங்க சவுண்டை குறைக்கல?
அடியே சவுண்டே இல்லடி, ஜீரோல இருக்கு.
நீங்க எதுக்கு முதல்ல டிவி பாக்குறீங்க? ஏஞ்சி வெளில போங்க ஃபர்ஸ்ட். ஆ ஆமாங்க போங்க.
ஏஞ்சி வெளில போகணுமா? வரட்டும் உனக்கு ரிசல்ட் வரட்டும், அன்னைக்கு இருக்கு உனக்கு. ஏய் ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சிட்டு இங்கே பாரு. தெரியாம பண்ணிட்டேன்ப்பா. தெரியாம பண்ணிட்டியா? நீ தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சுதான் பண்ணிருக்க. இப்ப சொல்லு, உன்னை என்ன பண்ணலாம்? மன்னிச்சு விட்டுறலாம்ப்பா. மன்னிச்சு விடுறதா? அடங்கப்பா மவன.